டுமுகள் அமால் டுமால்.
நல்லா சமைச்சு இப்போ மாமி மாமி நல்லா சமைப்பா. வெளிநாட்டுல இருந்து தானே நல்லா வாசிமதி அரிசியில் ஆக்கியிருப்பான்னு நினைக்கிறேன். நல்லா தாயும் அப்படியே ஃபுல்லாக ஐட்டத்தையும் பார்த்து அப்படித்திரும் அப்படி பார்த்துட்டு அப்படி வந்தா சரி மிஸ் பார்த்தியா வாப்பா காலி எங்கே கிடக்கான அப்போ வரைக்கும்
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, மலரைத்தானே நான் பறித்தது, பசி வகுத்த கிள்ளுது.
என்னடா இந்த குந்திட்டு இருக்காரு வாப்பா.
மகன் எங்க போறீங்க?
பாப்பா
எங்க மாமா போறீங்க?
ஆ
எங்க போறீங்க? புது உடுப்பு எல்லாம் போட்டுட்டு
என்னப்பா தெரியாம கேக்குறீங்க?
எங்க போவ?
தெரியாதா உங்களுக்கு?
என்ன
மாமா நேத்து வந்து சாப்பாடு சொல்லிட்டு போனேன் என்ன மாமா நேத்து மாட்டி பீய அது வழியா குந்திட்டு இருப்பீங்க பாப்பா நீங்க.
எங்க போவ? நான் ஆட்டை விட்டு மேய விட்டு போட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க போ போறேன்னு சொன்னீங்க?
மாமா பாப்பா இங்க வாங்களேன், இப்படி இப்படி வாங்களேன்.
எங்க போ போறேன்னு சொன்னீங்க?
என்னண்டாப்பா மாமா நேத்து ஊட்ட வந்து உம்மாட்ட சொல்லிட்டு போய்க்காரு, உங்களை என்னையும் சாப்பாட்டுக்கு வரட்டான்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ஆ சாரன் என்னத்துக்கு குடுக்குறேன்னு தெரியுமா?
சார் என்னத்துக்கு பாப்பா உங்களுக்கு?
சொரணைக்கு தான் சாரம் உடுக்குறேன்.
அப்ப அப்ப
நீ அவன் அவன் கதையை கேட்டுட்டு சாப்பாடு போடுறாய். கண்ணாடி ஆளு, கண்ணாடி ஒரு கேடு.
பாப்பா
சாப்பாடு திங்கிறது வழி இல்லாம நான் இருக்கேன். இவ்வளவு பெரிய தோட்டத்தை வச்சுட்டு அவன் விட்ட போய் திங்காய் நீ.
ஏன் ஏன் பாப்பா
சாரம் உடுக்குற சுரணைக்கு, ட்ரௌசர் போடுற சுரணைக்கு தான். அவன் விட்ட போய் கை நலைக்க போறாய். சோத்து கோழி இல்லாம இருக்கேன் நாமே.
என்ன மாமா நல்ல
ஏ சோத்து கோழி இல்லாம இருக்கேன். மாமா என்ன நல்ல எனக்கு எவ்வளவு அநியாயம் செஞ்சிருக்கான், எவ்வளவு கூத்து காட்டியிருக்கான். இப்ப சோத்தை தந்துட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்கான் அவன். நீ அவன் விட்ட போய் சாப்பிடுறாய், போ விட்ட போ. இந்த கண்ணாடி எப்படி விட்ட அடிப்பேன், கண்ணம் பட்டிக்கு அவன் அவன் கதை ஆயிடுச்சுடா.
இல்ல இல்ல பாப்பா நான்
நீ
இல்ல பாப்பா இந்த வாசிமதி அரிசி
பாசுமதியில எந்த மதியா இருந்தாலும் சரிதான், வீட்டை சோறாக்கி இருக்க அம்மா, போய் தின்னு. எந்த காசுல ஆக்கினது தின்னு. அவன் விட்ட போய் திங்காத. சாரன் உடுக்குற சுரணைக்கு தான்.
மா மாமா அப்படி நம்மளோட குடும்பத்துக்கு என்னப்பா செஞ்சிட்டாரு?
எனக்கு செஞ்சிருக்கான், அவ்வளவு துரோகம் செஞ்சிருக்கான்.
என்ன செஞ்சு
ஒண்டா ரெண்டா அதெல்லாம் செல்ல போனா நீ மர மண்டை உடம்பு பைத்தியம் முடிச்சு அவனுக்கு அடிப்பாய். நீ கல்லால் எறிவாய். நீ போ ஊட்ட போ.
எத்தனை குடு எத்தனை காலத்துக்கு பாப்பா அப்படி மாமாவோட சண்டை ஓடிக்கிட்டு இருக்கிறான்?
இனி இல்ல இல்ல சாவும் வரை இதுதான் நிலைமை.
எந்த வாழ்நாள் ஃபுல்லா நான் வாசிமதி அரிசி சோறு தின்றதே இல்லையோ.
அது பிரச்சனை இல்லை, நான் ஆக்கி தரேன் நாளைக்கு. நீ போ ஊட்ட போ ஊட்ட போ. அடிச்சு போட்டுருவோம். நினை கோபம் வருதே, வலுத்து போட்டுருவேன் சொல்லிட்டு.
மாமி மா மாமி வெளிநாட்டுல இருந்து கொண்டு
மாமி வெளிநாட்டுல இருந்தா நீ மகளை பார்க்க போறான்றது எனக்கு தெரியும். நீ போ, தேவையில்ல. அப்படி ஒண்ணு கல்யாணமும் தேவையில்ல. ஒன்ன பிளான் பண்றான். இப்ப இந்த சொத்து பத்தையெல்லாம் எழுதி எடுத்து ஒன்ன அவன் ஊட்ட இழுக்கிறது தான் அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
பாப்பா இல்ல பாப்பா நான் சொல்றது கேளு.
நான் உடுக்குற சாரம் வந்து சுரணைக்கு தான் நான் உடுக்குறேன். நான் வேற ஒன்றுக்கு உடுக்குறல. வா போ ஊட்ட வா, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
வாப்பா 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 வாப்பா
விட்டோடு விட்டோடு விட்டோடு. அடிப்பா கண்ணம் பழுக்கும். அவன்ட விட்ட சாப்பாட்டுக்கு போறான். என்ன பாஸ்மதி அரிசி ஆக்கியிருக்கானோ?
நான் ஒரு முட்டை ஆளுங்க.
நைஸா போய் பார்த்துட்டு வருமா?
வெள்ளிக்கிழமை நாத்து மாமாவை விட்டு வாசிமதி ஆக்கிரிப்பா. இந்த ஆளுக்கு என்ன கோவம் நம்மட மாமாவோட. ஷிஷ், என்ன மனுஷன்டா வந்தால். ஷிஷ், மாமாவோட ஆட்டாவும் பாரமாயிட்டான் எரி. நான் என்னத்தை சொல்ற மாமாட்ட போய் இப்ப. ஷிஷ்,
ஏ மருமகனே, என்னடா முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது?
ஒன்றும் இல்லை மாமா,
என்னடா டேய் சாப்பாட்டுக்கு ஒன்று கூப்பிடுவோம், அங்கே அவன் கோழியெல்லாம் இது செஞ்சு அக்கி என்னடா?
சரி வர, அது சரி வரா மாமா.
ஏ நீ வா நீ வா போ வா போ.
இல்லை மாமா, அது சரி வராது, விடுங்க. அது எனக்கு என்ன விட இந்த வாப்பாவோட கௌரவம் தான் எனக்கு முக்கியம்.
ஏண்டா மருமகனே என்னடா செஞ்ச அப்படின்னா?
அந்த ஆள் அவ்வளவு கோவப்பட்டு கதைக்காருன்னு சொன்னா ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறதெல்லாம் எங்க வாப்பா அப்படி கதைக்காரு. எனக்கு மாமா, எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா எந்த வாப்பாட கௌரவம்.
டேய் உங்களுக்காண்டி ஸ்பெஷலா சமைச்சு அங்க வச்சுட்டீங்க, நான் வெளிநாட்டு சாமான்லாம் வச்சு.
நாங்க சோறு இல்லாம தவிட்டு அரிசியை தான் திண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க பிரியாணி அரிசியை கண்டது இல்லை, வாசிமதி அரிசி. அதுக்காண்டி நாங்க எங்களோட கௌரவத்தை நாங்க விட மாட்டோம் மாமா.
டேய் இப்ப இந்த சோத்தை என்னடா செய்யற?
அதை நீங்க என்ன நினைச்சீங்க? அது சரி வரா, சரி வரா மாமா.
நீ நீ வா நீ வா நீ வா, நான் மச்சங்கள நான் பேசிக்கிறேன், நீ வா.
இல்ல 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 அது மாமா நான் சொல்றேன், அது அது சரி வர இல்ல.
என்னடா என்ன வாப்பா உனக்கு? அப்ப அடிச்சியா உனக்கு?
வாப்பா வந்துட்டு அந்த அளவுக்கு கோவப்பட்டு எனக்கு எங்க வாப்பா ஒரு நாளும் கை வச்சதும் இல்லை. எங்க வாப்பா அப்படி கோவப்பட்டு என்னோட நடக்காருன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை. எங்க வாப்பா நீங்க என்னமோ செஞ்சுக்கிறீங்கன்னு மட்டும் தான் சொல்றாங்க.
டேய் டேய் பழைய இதெல்லாம் விட்டு போட்டு இப்ப உறவாடுறது தான்டா சாப்பாடு.
இல்ல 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 மாமா, இல்ல மாமா, மாமா நான் நான் என்ன என்ன கோவிக்கவானா?
டேய் மருமானே ஸ்பெஷலா ஆக்கி சரி நீ நீ சாப்பிடதான்.
உங்களோட மால் பரவினா எனக்கு பிடிச்சிருந்தான் இல்லையன்ட்டு இல்லை, எனக்கு விருப்பம் இருக்குதான். ஆனா எங்க வாப்பா விரும்பாத வாழ்க்கை அது எனக்கு சரி வராது மாமா.
டேய் டேய் இந்த மகள் தான்டா ஆக்கி உங்களுக்கு காத்துட்டு இருக்காள். சரி நீ சாப்பிடத்தான் மானா. சரியா வந்து கொஞ்ச நேரம் வந்தா இன்னைக்கு இருந்து விட்டு போ. வாரியா மாமாவோட வாரியா?
வாப்பாக்கு தெரிஞ்ச நாளே
பாப்பாவுக்கு தெரியாதுடா, வாடா.
ஏண்டா அந்த ஆள் இது கோ அப்படி கோவத்துல இருந்த
சரிடா அவரு கோவிலே தான் செய்யும் என் மேலே. சரியா இந்த மாமா நீயும் இருக்கிறியா, நீ வா.
நீங்க அப்படி என்ன என்ன மாமா நடந்த அப்படி?
அது அதெல்லாம் பழைய கதை. அதெல்லாம்
நீங்களும் பழைய கதைங்கிறீங்க, அந்த கேட்ட அந்த ஆளும் பழைய கதைங்க. என்னடா கதை பழைய கதை?
அதெல்லாம் உனக்கிட்ட சின்ன நீ சின்ன புள்ள பச்சை மண்ணு, உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ வா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பொம்பளை கொடுத்துருப்பானு.
சரியா?
மாமா நான் சொல்றேனே, இப்ப நாளைக்கு எங்க வாப்பாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பெரிய சரி இல்ல ம் சரி மாமா, என்ன விசேஷம் விட்ட?
டேய் மருமானே பாப்பாக்கு தெரியாம நீ ஆட்டக்குள்ள ஏறி உட்காரு, நான் இதாக சட்டுன்னு போறேன். விசேஷம் அது ஒண்ணும் இல்ல, வீட்டை வேலை செய்யற வேலைக்காரிக்கால்வா அது வயசுக்கு வந்தீங்க, அது தான் சாப்பாடு.
ஆ ஓ
வா வா வா.
இந்த ஆள் தான் வயசுக்கு வர வச்சிருப்பான்.
என்ன
இல்ல மாமா, இப்ப பரீனா சொல்லு, பரீனா வந்துட்டா
மாமா என்னத்துக்கு உனக்கு இருக்கேன்? இந்த மருமா ஒத்தே கண் ஒத்தே கொத்தான புள்ளடா நீ, இந்த மருமாண்டா நீ, வாடா நல்லா இருக்காடா நீ.
மாமா இருக்கிறீ. கண்ணாடியெல்லாம் பறிச்சு வாப்பா, வாப்பா கண்ணாடியெல்லாம் பறிச்சு நாளைக்கு வாப்பா வாப்பாக்கு தெரிஞ்சு வைத்தேன்னா
அவன் கள்ளங்காலத்தால் அவனுக்கு ஒண்ணும் தெரியா, பாபாக்கு தெரியா, அவன் கூட்டி போட. ஏறா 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 மருமான் ஏறா.
மாமா உங்களை மதிச்சு வாரேன்.
ம் மாமி இருக்கா?
மாமி இருக்காவா? பரி பரவீனா பரவீனா நான் யாருக்காண்டி வரல மாமா, பரவினாக்காவர்.
மாமியில மால் இந்த மால் இருக்காள்ரா இருக்காள்ரா ஏறா மாமன். ஏறு ஏறு, அதெல்லாம் பழைய கதை, உனக்கு செல்லையில, நீ சின்ன பச்சை மண்ணு. ஏறு ஏறு ஏறு, ஒரு உள்ளுக்கு ஏறு, உள்ளுக்கு ஏறு, வா போ.
எனக்கு ஒரு சந்தேகம் மாமா, என்ன மாமா பழைய கதை, என்ன நடந்து?
என்னடா அது? அதெல்லாம் உனக்கு செல்லையில, ஏறு ஏறு போ.
மாமா வேறுங்க வேறுங்க மாமா, சரி வராது இவ்வளவு.
சரியான மருமானே, பாஸ்மதி அரிசிடா, வாடா போ.
மாமா மாமா நான் இங்கால தலையை வச்சுக்குவேன், பாப்பா கன்றுவாரு, ஃபாஸ்டா போகணும்.
ம் ம் நான் போவோம் பாரு, இப்ப உன் வாப்பாக்கு தெரியாம
நான் செலுத்தேன். போங்கள மாமா, போங்கள மாமா, கன்றுவாரு. பரவினாக்கா வாரேனா
எங்கடா இருக்காமே மருமானே.
மாமா? நான் பரவினாக்காண்டி தான் வாரேன்.
ஓ வேலு, நீ பருவீங்க கண்டிப்பா.
ஆனா வா வாப்பாக்கு என்ன எங்க வாப்பா கௌரவத்துக்காண்டி தான் வாழ்றாரு சரியா?
சரிம்மா
நாளைக்கு எங்க வாப்பாக்கு இந்த சம்பவம் தூக்குறவங்களை கொஞ்சிருவாரு. ஏன்னா எங்க வாப்பாட கௌரவம் தானே முக்கியம்.
வாப்பா, ஏய் மருமானே, வாப்பாக்கு
தட்டுங்க மாமா.
மருமானே இறங்கி வாடா.
பரவினா பரவினா
இந்த மாமா உனக்காண்டி தார சீதனம் தார சைக்கிள் தான் இது. எப்படி?
நல்லா இருக்கு மாமா.
ஆ இந்த புள்ளையும் தந்து பைக்கையும் தந்து உனக்கு முதல் சாப்பிடு வா.
பரவினா கொஞ்சம் பரே வாங்கலாமா? பரவினா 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 காட்டுங்க மாமா.
முதல் உன்னை எப்படி வர வைக்கணும். வா வா மருமானே, வாடா வாடா. வாப்பா ஹன்று வாடா, வாடா மருமானே வா.
பரவினா
அரே நான் உள்ளுதான் இருக்கி வா.
நான் உண்டு வாங்க இல்லையே மாமா, உண்டு வாங்க இல்லையே.
ஆ அது மாமாட விட்ட நீ வர்றதுக்கு எதுவும் வாங்கிட்டு வரணும், அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல சரியா? அருமையா இருக்கிறா உள்ளுக்கு, வயசுக்கு வந்த உள்ளே மீக்கிறா அங்க.
குளிக்கிற சத்தம், குளிக்கிற சத்தம் கேட்கு மாமா.
ஆ செருப்பால் அடிப்பேன் மாமாவா நான் உனக்கோ.
மாமி எங்க?
மாமி இருக்கா? மாமி இருக்கா? வா வா உள்ளுக்கு வா.
மாமி
டா
வேற ஆக்கலையுமா சாப்பாடு சொல்லிக்கிறீங்க? வாப்பாட குரல் கேட்குறோமே.
டேய், உன்னையும் உன் வாப்பாவையும் தான் சின்ன சாப்பாட்டுக்கு வா, நீ உள்ளுக்கு வா,
அப்ப வேற ஒரு சத்தம் மட்டும் இல்ல இல்ல நாய் முள்ளு கடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கின்றேன்.
வேற ஒருத்தரும் இல்லை, வா.
எங்க வாப்பா அப்படி கடிக்கிற முள்ள கடிக்கிற சத்தம் வாப்பா அடிக்க.
கேக்குதா? உன்னையும் உன் வாப்பாவையும் தான் சாப்பாட்டுக்கு சின்ன சரியா?
ஆனா எங்க வாப்பா வர மாட்டாரு. எங்க வாப்பா ரோச்சக்கார், எங்க வாப்பா மானஸ்தன், வாப்பா வர மாட்டாரு சரியானே?
உண்டு உண்டு உன் வாப்பா ரோசக்கா. சரி சரி,
நான் மாமா சோறு தின்ன வரல, இப்ப
உண்ட குடும்பம் சோத்துக்கு சோறுண்டா என்னன்னு தெரியாது. வா வா.
நான் சோத்துக்காண்டி வரல, நான் பைனாக்காண்டி தான் வாரேன்.
ஆ ஆ நீ பார்த்துட்டு போயிரு சரியா?
பார்த்துட்டு நான் போயிடுவேன். சரியா சரி.
ஒரு புடி சின்ன மாட்டியா?
இல்ல நான் எந்த வாப்பா கை வைக்க, வாப்பா கை வைக்க மாமா அங்க வச்சு என்னதான் எந்த வாப்பா கை வைக்காத இடத்த நான் கை கை நினைக்க மாட்டேன் மாமா.
பாஸ்மதி ஆக்கியிருக்கேன்டா. டேய் மருமானே. சரி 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 ஆ சரி வா.
வாங்க.
ஆ ஆச்சரிக்கால் பிள்ளை, அந்த கோழி குழம்பு எடுத்துருவா பிள்ளை. அந்த மாதிரி தான் வா. என்ன சாப்பிட்றப்பா? பாஸ்மதி சோறு. ம் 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 அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க. ம் நல்லா தான் இருக்கு. என்ன வாசம்டா இது. இந்த மச்சான் மச்சானும் மச்சான் மனுஷிட கைப்பக்குவமும் சொல்லி வேலை. அப்படி ஆக்கிட்டா மருமான் சாப்பிடு மாமா, சாப்பிடு சாப்பிடு. ம் ம் ம்
வாடா வாடா வந்து சாப்பிடுவோம் வாடா. ஃபர்ஸ்ட்டுக்கு என்னடா பார்த்து நிக்கிற மருமானே? மச்சான்டா மச்சான் எப்படி கோழிக்கால் கடிக்கிறது பத்தியா?
வாங்க
வாங்க வந்தீங்க
மான்
மருமானே. எப்படி மச்சான் எப்படி கோழிக்கால் கடிக்காது?
நீங்க மாமா போய் ஒரு தண்ணி எடுத்துட்டு வாங்க. பாருங்க, எடுத்துட்டு வாங்க மாமா.
என்ன வாய் நினைக்க மாட்டேன்டியே.
எனக்கு குடிக்க கொஞ்சம் குடிக்கிற தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
எடுத்து வரையா?
மச்சான் டக்குன்னு வாங்க மச்சான். மச்சான் மான்
மச்சான் கொஞ்சம் எப்படி நீங்க மச்சான்? தங்கச்சி
ஏன் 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 அவரு
ம்
இருங்கம்மா. பிஞ்ஞான எடுத்தாங்க, பிஞ்ஞான எடுத்தாங்க தம்பியோ.
ஆ இப்படி திரும்பி நீங்க பாப்பா.
பாப்பாரு வேணா, பாப்பாரு வா மச்சான் வீட்டுல வந்து.
ஆ நீ எல்லாம் ஒரு தகப்பனா?
ஏமா
என்ன அழகா அந்த ரோட்டால வலிக்கிட்டு வந்தனா?
ஓ
என்ன கொதைய கொதைச்சாய் நீ? என்னமோ புதிய மானிஸ்டன் மாதிரி இல்ல கதைச்சாய் நீ.
நல்லா ஆக்கிரிக்கா பாஸ்மதி சோறு. நான் ஊட்ட போய் மகன் படுத்துட்டு யோசிச்சேன், சொரணையா சோறான்னு யோசிச்சோமா. நல்லா சிந்திச்சு பார்த்தேன், சொரணையா சோறா, சொரணையா சோறா. அங்க பார்த்த மகன் சொரணை ரெண்டாவது கட்டம் தாரி சோறு தான் மெயின். வாங்க மகன் சாப்பிடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் வாங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
உங்களோட எங்க மருமாள் ஆக்கியிருக்கா சோறு அப்படி ருசியா இருக்கு. மருமாளோட கை பக்குவம்.
நான் எனக்கு அங்க வரக்குள்ளேயே நாய் முள்ளு கடிக்கிற மாதிரி ஒரு சத்தம்.
ஏ மகன் ஏ
நான் போய் மாமாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நாய் முள்ளு கடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது மாமா, எங்க வாப்பா தான் இருக்கிறோம்னு.
ஏ மகன்
அப்ப நான் உன்னை இவ்வளவு பெருமையா காய்ச்சி கூட்டி வந்தேன்.
ஆக்கள் எல்லாம் இருக்கு, ஆக்கள் எல்லாம் இருக்கு, தேவையில்லாத மருமாள் ஆக்கியிருக்காள். மருமாளோட கை பக்குவத்தை பாருங்க, இங்க பாருங்க, மாசத்தை பாத்தீங்களா?
எந்த மான நீயே மானங்கட்ட சோறு தின்றாயண்டு என்ன தின்னியா சொல்றாய்? துன் நீ தின்ற இடத்த நாய் நீ தின்ன மாட்டேடா. நீ எல்லாம் ஒரு நீ எல்லாம் ஒரு தகப்பனா?
வானாடி போ, வானாடி போ. மருமாள் அந்த கோழி குழம்புல கொஞ்சம் கொண்டு வாங்க, நல்லா இருக்கு. வாங்க சாப்பிடுவோம். வானதா போ, அப்ப நீ வீட்டை போய் உம்மா ஆக்கியிருக்கிற பழைய சோத்துல இருக்கு, சாப்பிடு போய் போ.
எல்லாம் ஒரு புலப்பு. நீ எல்லாம்
பாப்பாடா கதையை மீறி தானே நீ வந்த, உனக்கு சோறு இல்ல போ, வீட்டை போய் பழைய சோறு இருக்கு தின்னு போ. நீ கோழி குழம்பு கொண்டா மாமா.
என்ன புலப்புடா இது?
போயிட்டா.